ஈமான் என்றால் என்ன என்று அறிய வேண்டும் என்கிற முயற்சி நமக்கு கிடையாது. சுப்ஹானல்லாஹ், ஒரு 25-30 வருடங்களுக்கு முன்னால் ஒரு ஒழுங்கான பயான் கேட்பது என்பதே கஷ்டமாக இருந்தது. மிக கஷ்டப்பட்டும் ஒரு பயான் கேட்பதற்கு. அந்த காலத்தில் இருந்த பள்ளிவாசல் இமாம்களை நீங்கள் பார்த்தால் அவர்கள் லெப்பைகளாக இருப்பார்கள். அதாவது ஒரு ஆலிமாக இருக்க மாட்டார். கொத்துமாவை எழுதிக்கு வந்து வாசிப்பார். இப்படித்தான் அந்த காலத்தில் நிலைமை இருந்தது. இன்றைக்கு அப்படி அல்ல. குர்ஆன் தர்ஜமா இருக்கிறது, ஹதீஸ் கிதாபுகள் தமிழிலே தரப்பட்டிருக்கின்றன, அவற்றை பற்றிய விளக்க உரை வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நம்மில் பெரும்பாலானவர்களுக்கு ஈமான் என்றால் என்ன என்று அறிய வேண்டும் என்கிற ஆசை இல்லாமல் இருப்பது ஒரு வேதனையான விஷயமாகும். நம்மளுக்கு ஈமான் என்றால் என்ன என்று தெரிந்தால் ஈமானுடைய பெருமதி நமக்கு புரியும். அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் வாழக்கூடிய சூழல் ஒரு பயங்கரமான சூழல். இதை அதிகமான உலமாக்கள் ஜமனுல் ஃபித்தன் என்று சொல்கிறார்கள். ஃபித்னாவுடைய காலம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்னறிவிப்பு செய்கிறார்கள். ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் என்ன நடக்கும் என்று கேட்டால், யுஸ்பிஹு ரஜுலு முஃமினன் வ யும்சி காஃபிரா. ஒரு மனிதன் காலையில் எழுந்திருக்கும் போது முஃமினாக எழுந்திருப்பான். இரவைக்கு பயான் கேட்டு ஏதாவது படித்து ஃபேமிலியோடு உட்கார்ந்து மார்க்கத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு அவன் தூங்க போகிறான். காலையில் எழுந்திருக்கிற போது முஃமினாக எழுந்திருக்கிறான். மாலையாவதற்குள் இந்த ஃபித்னாவுக்குள் அவன் அகப்பட்டு காஃபிராக மாறிவிடுகிறான். மாலையிலே மூமினாக இருப்பான், விடுவதற்குள் காஃபிராகி விடுவான். தன்னுடைய மார்க்கத்தை இந்த உலக லாபங்களுக்காக விற்று விடுவான். அப்படியான ஒரு காலம் வரும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பும் எச்சரிக்கையும் செய்தார்கள். அப்படியான ஒரு காலத்தில் தான் நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் மிக கடுமையாக போராட வேண்டிய ஒரு காலம் இது. நம்முடைய கண் முன்னால் வாலிபர்கள் வஃபாத்தாகிறார்கள், சிறுவர்கள் வஃபாத்தாகிறார்கள், நம்முடைய நண்பர்கள் வஃபாத்தாகிறார்கள், நம்முடைய நெருங்கிய உறவினர்கள் வஃபாத்தாகிறார்கள். மையத்தை கொண்டு போய் அடக்குகிறோம். அந்த நேரத்தில் மட்டும்தான் சின்ன ஒரு பாதிப்பு வருகிறது.
மையத்தை அடக்கிட்டு வெளியே வரும்போதே ஃபோன் வந்துடுது, வேறொரு சப்ஜெக்ட் பேசுகிறோம். சுப்ஹானல்லாஹ், அப்படியே எல்லாம் மறந்து போய் விடுகிறது. அந்த சஹாபாக்களுடைய காலத்தில் ஒரு வீட்டில் ஜனாசா ஒன்று இடம்பெற்றால் அங்கு வருகிறவர்கள் அத்தனை பேருடைய முகங்களிலும் சோகம் மிகப்பெரிய அளவில் வந்துவிடுமா. வருகிறவர்களுக்கு யாருடைய உறவினர் மௌத்தானார் என்கிற டவுட் வந்துவிடும். ஆனால் எல்லோருடைய முகத்திலும் சோகமும் பயமும். இன்று மையவாடியிலே வைத்து ஜோக்கடித்து சிரிக்கிற அளவுக்கு நம்முடைய நெஞ்சங்கள் கல்லாகிவிட்டன. இதை யாரும் மறுப்பதற்கில்லை. சில நேரம் அழுவோம் என்னன்னு கேட்டால் அந்த சிம்பத்திக்கலான அழுகை என்று சொல்வார்கள். அந்த இடத்திலே இருக்கிற உறவினர்கள் அழுதால் நமக்கு அழுகை வருகிறது. ஆனால் சஹாபா பெருமக்கள் மையவாடிக்கு போனால் அழுவார்கள். ஏனென்றால் அவர்களுடைய ஃபீலிங்ஸ் எப்படி என்றால், இன்று மௌத்தானவராக நான் இருந்திருந்தால், இப்ப நம்ம அடக்கிவிட்டு வரக்கூடிய இந்த சகோதரருடைய இடத்தில் நான் இருந்திருந்தால் என்னுடைய நிலை என்ன? இதுக்கிடையில் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ், அந்த சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் என்று அல்லாஹ் பொதுப்படையாக பாராட்டிய சஹாபாக்கள், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டு விட்டான் என்று. நமக்கு அப்படி சர்டிபிகேட் கிடையாது. அவர்கள் அல்லாஹோடு நெருக்கமான உறவோடு இருந்த சஹாபாக்கள், நன்மையான விஷயங்களில் ஆளுக்கால் போட்டி போட்டுக் கொண்டிருந்த சஹாபாக்கள், பாவங்களை கண்டு பயந்து ஓடிய சஹாபாக்கள், அவர்கள் கபர்களை கண்டால் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தார்கள். நம்முடைய நிலைமை என்னவென்று கேட்டால், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், உள்ள அனைத்து கெட்ட பண்புகளும் நம்மிடம் இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தொழுகையில் பேணுதல் கிடையாது. நான் நிறைய தொழுகையாளிகளை சந்தித்து கேட்டிருக்கிறேன், நெருக்கமான நண்பர்களிடம். தொழுகையாளிகள் அவர்கள் சமூகத்தின் பார்வையில் தொழுகையாளிகள், சில நேரம் பள்ளிவாசல் நிர்வாகிகளாகவும் இருப்பார்கள். உங்களுடைய லைஃபில் நீங்கள் விடாமல் தொழுது வருகிற, தொழ ஆரம்பித்ததிலிருந்து, முதலில் தொழ ஆரம்பித்ததிலிருந்து இப்போது விடாமல் நீங்கள் தொழுது வருகிறீர்களா என்று கேட்டால் ஆம் என்று சொல்வதற்கு தயங்குகிறார்கள். நீங்களும் உங்களை சுயபரிசோதனை செய்து பார்க்கலாம். 5 வக்து தொழுகையும் தொழ ஆரம்பித்ததிலிருந்து எல்லா நிலைகளிலும் நான் தொழுகிறேனா? ஊரில் இருந்தால் தொழுகிறேனா? வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தால் தொழுகிறேனா? ஏதாவது ஒரு அரசியல் மீட்டிங் அல்லது ஏதாவது ஒரு பொது பணிகளில் ஈடுபட்டால் தொழுகிறேனா? ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தால் தொழுகிறேனா? ஐசியூவில் இருந்தால் தொழுகிறேனா? டிராவல் பண்ணினால் தொழுகிறேனா? ட்ரெயினில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், வாரம், அல்லது சொந்த காரில் போகிறோம், வருகிறோம். இந்த நேரங்களில் எல்லாம் தொழுகையில் நம்மிடத்தில் பேணுதல் இருக்கிறதா என்றால் இல்லை. ஊரில் இருந்தால் டைம் கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹ் பள்ளிக்கு வாரம். இதுதான் பெரும்பாலான தொழுகையாளிகளுடைய நிலை. அதே போல ஜக்காத்தை சரியாக கணக்கு பார்த்து கொடுக்கிறவர்கள் இல்லை. இல்லாமன் ரஹிம ரப்பி, ஒரு சிலரை தவிர.
நிறைய ஜக்காத்து கொடுக்க தகுதியானவர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், நான் ஜக்காத்து வாங்க வேண்டியவன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஊரில் சிலருக்கு பணக்காரர் என்று பேர் இருக்கும், சிலருக்கு ஏழைகள் என்று பேர் இருக்கும். ஒரு பெட்டி கடை வைத்திருப்பார், ஒரு சின்ன மளிகை கடை இருக்கும், பார்த்தால் ஒரு சின்ன கடை. அவர் பணக்காரர்கள் என்று சொல்கிறவர் அவர்களுக்கும் ஹெல்ப் பண்ணுவார்கள். ஆனால் அந்த மளிகை கடை வைத்திருக்கிறவரிடம் ஒரு நிலம் இருக்கும், ஜக்காத்துடைய நிசாபை அடைந்த நிலமாக அது இருக்கும். அதை வியாபார நோக்கத்தில் அவர் வைத்திருப்பார். அதாவது யாராவது நல்ல விலைக்கு கேட்டால் கொடுப்போம். இன்றைக்கு நிறைய பேர் அப்படி பிளாட்ஸ் வாங்கி போடுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய மனநிலை என்னவென்றால், நான் ஏழை, ஆனால் அவர் வாங்கி போட்டிருக்கிற பிளாட்ஸ் வந்து ஜக்காத்துடைய நிசாபை அடைந்திருக்கிறது, இவருக்கு ஜக்காத்து கடமை. இந்த அடிப்படையில் பார்த்தால் ஜக்காத்துடைய விஷயத்தில் போடுவோம். ஹலால் ஹராமுடைய விஷயம், வட்டியுடைய விஷயம், பெற்றோருடைய விஷயம், அண்டை வீட்டாருடைய விஷயம், வியாபாரங்களில் உள்ள விஷயம். இப்படி இருக்கிற நாம் எந்த அளவுக்கு நம்முடைய நிலைமை ஒரு திவாலான நிலைமையில் இருக்கிறது, ஒரு பலவீனமான நிலையில் இருக்கிறது என்றால், அங்கே சஹாபாக்கள் அவ்வளவு நன்மைகளோடு இருந்தவர்கள் மையத்து வீட்டுக்கு சென்றால் அல்லது ஒரு மையவாடிக்கு சென்றால் அவர்களுடைய முகத்தில் பயம் வந்து விடுகிறது, உள்ளம் பயந்து விடுகிறது. அவர்கள் இந்த மௌத்தானவராக நான் இருந்திருந்தால் என்று நினைத்தார்கள், அழுதார்கள். ஆனால் இவ்வளவு பாவங்களும் உள்ள நாம் சுபஹானல்லாஹ் இந்த மையத்து வீட்டுக்கு போனாலும் அழுகை இல்லை. நிறைய போன உடனே சேர்ஸை தூக்கி போடுவாங்க, உட்கார்ந்து அரசியல் பேசிட்டு இருக்கிறோம், புறம் பேசிட்டு இருக்கிறோம், அவதூறை பரப்பி கொண்டிருக்கிறோம், பொய்களை பேசி கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் சாதாரணமான விஷயங்கள் அல்ல சகோதர சகோதரிகளே. நான் சொல்றதெல்லாம் பேசிக்கான விஷயங்கள். இதுவும் கூட சாதாரணமாக நம்முடைய உள்ளங்களுக்கு மாறிவிட்டது. இந்த சூழல் ஈமானுடைய அந்த உறுதியை நம்முடைய உள்ளங்களிலே பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டும். எனவே நமக்கு என்ன தேவை என்று கேட்டால், நல்ல ஒரு ஈமானிய சூழல் தேவை. நமக்கு அல்லாஹ்வை நினைவுபடுத்துகிற மனைவி வேண்டும், மறுமையை நினைவுபடுத்துகிற கணவன் வேண்டும், பிள்ளைகளுக்கு வழிகாட்டுகிற பெற்றோர் வேண்டும், நம்முடைய நண்பர்கள் அவர்களை பார்த்தால் அல்லாஹ்வுடைய நினைவு வர வேண்டும். நாம் பலவீனமடைந்தாலும் சோர்வடைந்தாலும் நம்மை பள்ளிக்கு அழைத்துச் செல்கிற நண்பர்கள் நமக்கு வேண்டும். இல்லாவிட்டால் நம்ம மௌத்தாகிறது கன்ஃபார்ம். இந்த உலகத்தில் யாரும் நிரந்தரமாக இருக்கப் போவதில்லை. அதிலும் குறிப்பாக நாம் வாழுகிற காலத்தில் திடீர் மரணங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. எப்பப்ப நம்ம மௌத்தாகுவோம் என்பது யாருக்கும் தெரியாது. மௌத்தாகிற நேரத்தில் மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நம்முடைய தலைமாட்டிலே உட்கார்ந்து நரகத்திலிருந்து ஒரு கவனை கொண்டு வந்து, யா ரூஹல் ஹபீஸா உஹ்ருஜி இலா சஹத்தின் மின் அல்லாஹி வ அஸாப், கெட்ட ஆத்மாவே அல்லாஹ்வுடைய கோபத்தின் பக்கம் அவனுடைய தண்டனையின் பக்கம் வெளியே வா என்று அரட்டுகிற நேரத்தில், மிரட்டுகிற நேரத்தில், ரப்பி லௌலா அخرتனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸ்ஸத்தக வ அகும் மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் என்னை கொஞ்ச நேரம் வாழ விடு, வாழ்ந்தால் நான் தௌபா செய்து சாலிஹான அமல்கள் செய்து உண்மையான மூமினாக நான் இருப்பேன் என்று அந்த நேரத்தில் கத்துவோம், பிரயோசனம் அளிக்காது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கால ரப்பிர்ஜிஊன், யா அல்லாஹ் அவர்களை கொஞ்சம் போகச் சொல்லு, என்னை சூழ பயங்கரமான தோற்றத்தோடு அமர்ந்திருக்கிற இந்த மலக்குகளையும் என்னுடைய உயிரை யா ரூஹல் ஹபீஸ கெட்ட ஆத்மாவே என்று அழைக்கிற இஸ்ராஃபீலையும் என்னை விட்டு போகச் சொல்லு என்று நம்ம கத்துவோம், பிரயோசனம் இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, இந்த வார்த்தை அர்த்தமற்ற வார்த்தை. சப்போஸ் இவனுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தாலும் இவன் இப்படித்தான் இருப்பான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த உலகத்தில் நமக்கு தந்திருக்கிற மிக பெருமதியானது தான் நம்முடைய ஈமானாகும். கஷ்டப்படாமல், தியாகம் செய்யாமல், எந்த ரிஸ்க்கும் ஒரு கடுகளவு ரிஸ்க் எடுக்காமல் அல்லாஹு தஆலா இந்த ஈமானை நமக்கு தந்திருக்கிறார். இந்த ஈமானை உயிர்ப்பித்துக் கொள்வதும் பலப்படுத்துவதும் ஈமானோடு வாழ்ந்து மரணிக்க முயற்சி செய்வதும் நம் எல்லோருடைய கட்டாய கடமையாகும். இதை மிஸ் பண்ணினால் மௌத்தாகிற நேரத்தில் கஷ்டப்பட்டு போவோம், கபரில் கஷ்டப்படுவோம், மஹ்ஷரில் கஷ்டப்படுவோம், சிராத் என்ற பாலத்தை கடக்க முடியாமல் கஷ்டப்படுவோம், நரக படுகொலியில் தள்ளப்பட்டு விடுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மோசமான நிலையிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாத்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.